ஜெய் ஸ்ரீராம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராமர் அயோத்தியா பிராண பிரதிஷ்டை, இதை பற்றி தான் எல்லா இடத்துலையும் பேச்சு நடந்துட்டுருக்கு. ஸோ அதாவது ராமர் அயோத்திக்கு வரப்போகிறார் அப்படிங்கிற சமாச்சாரம் தான் பிராண பிரதிஷ்டை மூலமாக 22ஆம் தேதி நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு இதுவாகும். ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்முடைய ராமச்சந்திரமூர்த்தி நம்ம பல்லாவரத்துக்கே வந்து காட்சி தந்திருக்காருன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது எப்படி இருக்கும், அதை பற்றிய ஒரு பதிவு தான் இது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ராமர் பாதம் பட்ட குடிசை. அம்மா அம்மா, குழந்தைகளுடைய அலறலை கேட்டு அந்த தெருவையே திரும்பி பார்க்க வைத்தது. ஏன் இப்படி உயிர் போகிற மாதிரி தெருவில் நின்று கத்துறீங்க, உள்ளே வாங்களேன். பாம்பு இருக்குமா, பெரிய பாம்பு. பயத்தில் குழந்தைகளுக்கு வார்த்தைகள் கூட வரல. பாம்பு ஏற்கனவே தவளையை முழுங்கி சாப்பிட்டாச்சு, உங்களை ஒன்றும் செய்யாது. வீட்டுக்குள்ளே வந்து கைகால்களை அலம்பிட்டு துணியை மாற்றி தோசை சாப்பிடுங்க. பாத்திரத்தை தேய்த்து கொண்டிருந்த அம்மா கொஞ்சம் கூட அலட்டி கொள்ளவில்லை. அவளுடைய பதில் தான் இது. வீடுன்னா இதை பெருசாக கற்பனை செஞ்சிடாதீங்க, அது ஒரு குடிசை வீடு. பல்லாவரத்தில் பல குடிசைகளுக்கு நடுவில் ஸ்ரீனிவாச ஐயங்கார் அப்படிங்கிறவருடைய ஒரு குடும்பம் வசிக்கக்கூடிய இடம். நட்பு என்ற பெயரில் கூப்பிடாமலேயே பாம்பு, பூரான், பல்லி, பெருச்சாளி, தேள் என்று பலதும் அந்த வீட்டுக்குள் அடிக்கடி எட்டி பார்க்கும். காலையில் கண் விழிக்கும் போது குடிசையில் மேலே இருக்கக்கூடிய குறுக்கு கட்டையில் பாம்பு தொங்கிக்கிட்டு இருக்கும். பயத்தில் அழுவோம், அம்மா அம்மா அப்படின்னு. அப்போதும் பாம்பு ஒன்றும் செய்யாதும்மா, கத்தாத, ராமா ராமான்னு சொல்லு அப்படிம்பா அம்மா. சீனிவாச ஐயங்கார் குழந்தைகளுக்கு ராமநாம பக்தியை நன்கு ஊட்டி வளர்த்தார். ஏகாதசி, சனிக்கிழமை விரதம் என்று அம்மா அப்பா பட்டினி கிடந்து எங்களை 3 வேளை வயிறார சாப்பாடு கொடுக்கத்தான் என்பது இப்போது புரிகிறது. மனதால் அழுகிறோம் என்று மூத்த பெண் விஜயலட்சுமி கண்ணீருடன் நினைவு கூறுகிறார். மதுராந்தகம் ஏரிக்காத்த ராமர் கோயில் எங்களுடைய தெய்வம். வருடத்தில் ஒரு நாள் கோவில் உற்சவத்தை பார்த்துட்டு வருவோம். அதுதான் குழந்தைகளான எங்களுக்கு ஒரே ஒரு சந்தோஷமான நாள். மறுபடியும் அடுத்த வருடம் அந்த ஒரு நாளுக்காக நாங்கள் தவம் கிடப்போம். சீனிவாச ஐயங்காருக்கு 150 ரூபா சம்பளம், அரசாங்க உத்தியோகம், சுத்தமான கை, பக்தி நிறைந்த மனசு. வாங்குகிற சம்பளத்தை விட 3 மடங்கு உழைத்து விட்டு இரவு 9 மணிக்கு தான் வீட்டுக்கே வருவார். ஒரு வருஷம் மதுராந்தகம் கோயில் உற்சவத்துக்கு ஒரு நாள் நிகழ்ச்சிக்கு கஷ்டப்பட்டு பணம் கட்டினார். கோயிலை இவர்களை முன்னிறுத்தி பூஜையும் செய்து முதல் மரியாதை செய்து இவர்களுக்கு பிரசாதமும் கொடுக்கப்பட்டது. குழந்தைகளுக்கு ரொம்பவும் சந்தோஷம் பிடிபடவே இல்லை. அதற்கு அடுத்த வருடம் சீனிவாச ஐயங்கார் தன்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார். குழந்தைகளுக்கு ஏகமான வருத்தம், பெற்றவர்கள் மீதும் அதைவிட அந்த மதுராந்தகம் கோயில் ராமர் மீதும். வருடத்தில் ஒரே ஒரு நாள் தான் நம்ம வெளியில் சென்று தங்கள் மானசீகமான ராமரை காண்பது.
அதற்கும் இந்த வருடம் வழியில்லாமல் போய்விட்டதே என்று மனதிற்குள்ளேயே அழுதார்கள். ராமா, நாங்கள் கேட்கறதெல்லாம் உன்னோட தரிசனம் மாத்திரம் தானே, எந்த ஒரு பொருளையும் எங்களுக்காக நாங்கள் கேட்கவே இல்லையே. உன்னோட உற்சவத்தில் கலந்து கொள்ள அப்பாவிடம் இந்த வருஷம் பணம் இல்லை. என்ன பாவம் செய்தோம் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வருவதற்கு ராமா? பள்ளிக்கூடம் செல்லும் வழியெல்லாம் ராமநாமம் சொல்லிக் கொண்டே செல்வோம். அந்த குழந்தைகளுக்கு ராமநாமம் தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. அன்று உற்சவத்திற்கு பணம் கட்ட கடைசி நாள். வேகமாக ஒரு கார் வந்து நின்னுது இவர்கள் குடிசையின் முன்னாடி. கார்லேருந்து இறங்கிய இரு வாலிபர்கள், இது சீனிவாசையங்கார் வீடு தானே என்று பவ்யமாக கேட்டார்கள். குடிசையின் அளவை நோட்டமிட்டவர்கள் சுவாதீனமாக உள்ளே வந்து அந்த அழுக்குத்தரையில் அமர்ந்து விட்டார்கள். இரு வாலிபர்களும் நல்ல உயரம், தலையை நன்றாக படிய வாரி விட்டிருந்தார்கள். பெரிய ஊடுருவும் கண்கள், சாந்தமான முகம், நெற்றியில் சந்தனத்தை அழகாக வைத்திருந்தார்கள். வந்தவர்கள் ஒருவர் பேசத் தொடங்கினார். இவர் என் அண்ணா ராமசாமி. நாங்கள் மதுராந்தகம் கோயிலில் உற்சவத்துக்கு பணம் கட்ட போயிருந்தோம். அந்த குறிப்பிட்ட தேதியை உங்கள் குடும்பத்திற்காக ஒதுக்கி இருப்பதாகவும் உங்கள் வரவை அவர்கள் எதிர்நோக்கி இருப்பதாகவும் எங்களுக்கு சொன்னாங்க. என்னுடைய அண்ணி சீதா தான் தான் கொண்டு வந்த பணத்தை அந்த உற்சவத்திற்கு கட்டிவிட்டு அன்றைக்கு உங்கள் குடும்பத்தையே உற்சவத்தில் கலந்து கொள்ள சொல்லியிருக்கிறார். பேச்சில் தெளிவு, புன்னகை மாறாமல் பேசியது, கை கூப்பி வேண்டிக் கொண்ட வினயம். ராமசாமி அண்ணா என்பவர் அழகான புன்னகையுடன் கை கூப்பி கொண்டு எழுந்து கொண்டார். ஐயங்கார் தம்பதிகளுக்கு கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தோடியது. பேச்சே வரவில்லை. ராமசாமி அண்ணாவாக வந்தவர், குழந்தைகள் பள்ளிக்கூடம் போகும் நேரம் போல இருக்கிறது, சரி நாங்கள் என்ன பண்ணுறோம், அவங்கள எங்கள் வண்டியிலேயே கூட்டிட்டு போய் இறக்கி விட்டுட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு புத்தக பைகளை காரினுள் கொண்டு போய் வைத்து விட்டார். பல்லாவரத்தில் இருந்து தியாகராய நகரில் உள்ள சாரதா வித்யாலயா பள்ளிக்கூடம் வரை காரில் எதுவும் பேசாமல் அவ்வப்போது திரும்பி பார்த்து குழந்தைய பக்கம் ஒரு தெய்வீகமான புன்னகையை காட்டுவார். பள்ளிக்கூட வாசல்ல குழந்தைங்களை இறக்கி விட்டுட்டு நன்றாக படியுங்கள் என்று சொல்லி மனதை கவரும் ஒரு அழகான புன்னகையுடன் விடைபெற்றுக் கொண்டார்கள். மதுராந்தகம் ராமர் கோயில் உற்சவத்தில் தங்களுக்காக பணம் கட்டுதல் பற்றிய விவரங்கள் அர்ச்சகர்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைத்து விவரங்கள் கேட்பதற்காக அவர்கள் தங்களுக்கு எதுவுமே தெரியாது என்றும் பணம் மட்டும் சீனிவாசையங்கார் பெயரில் கட்டியிருக்கிறார்கள் என்றும் சொன்னார்கள். மேலும் அர்ச்சகர்கள், நீங்கள் சொல்லும் ராமசாமி அண்ணாவும் அண்ணி சீதாவும் என்ற பெயர்களை பார்த்தால் வந்தவர்கள் சாட்சாத் ராம லட்சுமணர் தான் என்று அடித்து கூறிவிட்டார்கள். அப்பொழுதுதான் சீனிவாச ஐயங்கார் குடும்பத்தாருக்கு உடலில் மின்சாரம் பாய்ந்தது போல் இருந்தது. கால்கள் தள்ளாடின, கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தோடியது. வந்தவர்களெல்லாம் இதை ஏகமனதாக ஆமோதித்தார்கள். வீட்டிற்கு திரும்பிய குடும்பத்தினர் ராமர் படத்தின் முன்பு விளக்கேற்றி ராமா ராமா என்று பக்தியில் உருகினார்கள். சீனிவாச ஐயங்காரின் குடிசை ராமர் பாதம் பட்ட இடமாயிற்று. குழந்தைகளின் படிப்பு அமோகமாக வளர்ந்தது. சீரும் சிறப்புமாக வாழ்க்கை துணைகள்.
அதே பகுதியில் சொந்த வீடுகள் கட்டிக்கொண்டு இன்றைக்கு பேரன் பேத்திகளுடன் ராமநாமத்தை விடாமல் சொல்லிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மகாலட்சுமியாக விளங்கும் அன்னை சீதாதேவி கொடுத்த பணம் அட்சயமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. வருடந்தோறும் இன்றும் குடும்பமாக மதுராந்தகம் ராமர் கோயில் உற்சவத்தில் கலந்து கொண்டு கைங்கரியம் செய்து கொண்டு வருகிறார்கள். ஐயங்காரின் புதல்வியான விஜயலட்சுமி அவர்கள் இதை நம்மிடம் விவரிக்கும் பொழுது அவர்களின் பழைய வாழ்க்கையும் மறக்கவில்லை, அவர்களின் ராமபக்தியும் சிறிதளவும் குறையவில்லை. இவரிடம் நாம் விடைபெறும்போது சீதாதேவி சமேத ராம லக்ஷ்மணர்கள் உருவம் உயிரோட்டமாக நம் கண்முன்னே வருகிறது. கலியுகத்திலும் கூட ஆத்மார்த்தமான பக்திக்கு பரந்தாமன் இறங்கி வருவான் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியை விட வேற என்ன சாட்சி வேண்டும் உங்களுக்கு? இந்த தகவலை நம்மோடு பகிர்ந்து கொண்ட நண்பர் திரு shankar trivethi அவர்கள் மகா பெரியவாளின் மிக தீவிரமான ஒரு பக்தர் ஆவார். அனைவரும் அந்த ராமனை போற்றுவோம், அவனை துதிப்போம். கும்பாபிஷேக நாளில் அனைவரும் அவனை நினைத்து பிரார்த்தனை செய்வோம். நன்றிகள், வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.